Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசி வந்து கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக தனி இந்த இடம் நல்லா இருக்கேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. இதை வந்து குமாரை பார்த்ததும் உடனே குமாரை வந்து அரசி கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு சுகன்யா வராங்க. சுகன்யா வந்து என்ன குமார் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நான் அரசி கிட்ட பேசலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன். இங்கே பாரு, இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்றது உனக்கே நல்லா தெரியும். அதனால தான் நீ ஜெயிலுக்கு போன, கஷ்டப்பட்ட, இது எல்லாமே தெரியும் தானேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அத்தை, நான் வந்து அந்த குடும்பத்தை இப்போ கூட சொல்கிறேன், எனக்கு அந்த குடும்பம் பிடிக்காது. ஆனால் எனக்கு என்னுடைய அரசி வேணும். அரசிக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன். அரசிக்காக தான் அத்தை நான் இதை திரும்பவும் பண்ணணும்னு நினைக்கிறேன். அரசியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். உலகம் என்ன எதிர்த்தாலும் என் அரசி எனக்கு வரணுன்றதுல நான் பிடிவாதமாக இருக்கேன். என்னை தவிர அரசி வேறு யாரையும் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, பண்ணவும் விட மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பிடிவாதமாக வந்து இருக்காங்க குமார். இது நினச்சி சுகன்யா மறுபடியும் ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க போகிறான் குமாருன்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இப்போ குமார் நினைச்சபடி மறுபடியும் அரசியோட மனசை மாற்றி குமார் அரசியை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, இல்லை அதுக்குள்ளவே ஏதாவது வந்து பிரச்சனை வந்து அரசி வந்து உஷாராக ஆயிடுவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.